ம்.
You think anybody can touch கமலஹாசனுடைய பொண்ணை தொட முடியுமா யாராவது?
முடியாது.
ரஜினி ரெண்டு பொண்ணுங்களும் சம்வாட் கனெக்ட் வச்சு அவங்கள தொட முடியும்னு நினைக்கிறீங்களா? அங்கே நிறைய பேர் கட்டி பிடிச்சி ஆடுறீங்க பாடுறீங்க, அதனால அவங்க கூட இருந்திருப்பீங்க.
யா.
என் கூட இருந்தால் என்னன்னு கூட இருக்கலான்னு. I got the point.
yeah.
ஆமாம், வீட்டில் யாருமே இல்லை, தனியாக உட்காந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் வயசானவன் தான்.
ஓ!
He is trying to close the door and
அவங்க வைஃப் கிட்ட இல்லாதது, கிடைக்காத ஒரு விஷயம் தான்.
ம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இந்த பக்கம் வந்து கேட்கிறதே. இப்போ ஒரு பணம் குடுத்து பே பண்ணி ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்குற மாதிரி தான்.
ஆ
அவங்களோட பர்சனல்.
இப்போ நான் வயசு பொண்ணு இல்லை, அவங்களோட போட்டி போட்டு அவங்க அவங்கள நிறுத்திட்டு பண்ணுறதுக்கு நான் யாரும் இல்லை. நான் வயசானவன், நான் பண்ணிட்டு இருக்கிறது அம்மா ரோலோ அக்கா ரோலோ ஏதோ.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நமக்கு கெஸ்ட்டா வந்தவங்க யாருன்னா, தெலுங்கு, மலையாளம், தமிழ், கன்னடம்னு எல்லா ஃபீல்டுலயும் கலக்கிட்டு எயிட்டிஸ், நைன்டீஸ்லலாம் ஒரு ட்ரீம் கேர்லா இருந்த நம்ம சார்மிளா மேம் தான் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? எங்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா?
எங்கள் பண்ண மாட்டாங்க தான் நம்ம பேசணும் இதுக்கு முன்னாடி. ஏன்னா அவங்க கல்யாணம் ஆகணும், க குழந்தைங்களை பெற்றுக்கணும், மாமனார் மாமியார் மதிக்கணும், all these things are there.
அ பண்ண மாட்டாங்க. ம். Yes. Yes, yes, yes.
So they won't come out, they will not come.
Yeah! யாரும் வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி மைண்ட் செட் இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
இல்லை, நான் சொல்கிறது இந்த ஏஜ் ஆர்டிஸ்ட் யாருமே தனியாக போகிறது இல்லையே.
ம்.
They're not going alone.
ம்.
நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எல்லாரும் எனக்கு சீனியர்ஸ்.
அவங்களுக்கு தான் பாதுகாப்பு இல்ல.
அவங்க அவங்க பாதுகாப்பு இல்லை, அவங்க எல்லாமே ரெண்டு மூணு அசிஸ்டன்ஸோட போகிறவங்க தான்.
ஆ.
எல்லாரும் அசிஸ்டன்ஸோட போகிறவங்க.
எஸ்.
ஆனால் என்ன ஒன்று, நான் போகிறது மேல் அசிஸ்டன்ஸோட.
ஓகே.
நான் அந்த ஃபீமேல் அசிஸ்டன்ட் அப்போவே விட்டுட்டேன். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஃபீமேல் அசிஸ்டண்ட்டே வேண்டாம்டா சாமி, மேல் அசிஸ்டன்ட்.
ம். ம்.
இதை இதை வேற கேட்குறாங்க கேள்வியா, மேல் அசிஸ்டண்ட்டோடு வருவோம் ஃபீமேல் அசிஸ்டண்ட்டோட எல்லாம் பேசி முடிச்சிடுவோம்.
ம்.
சில பேர் டீசெண்டாக பேசிடுவாங்க. கடைசி நேரத்தில் மேல் அசிஸ்டன்ட் ஒப்பம் வருமோ, அது என்ன உனக்கு பிரச்சனை? ஓ திருப்பி பொள்ளாச்சியா, ஃபைன் ஃபைன்.
ஓ! ஓகே.
ஆ நான் உடனே நினச்சிக்கோ, ஓ அதுதானா, ஃபீமேல்னா ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்.
ம்.
ஸோ அவங்க அந்த ரூட்டில் பண்ண மேல் அசிஸ்டன்ட் தான்.
ஆ. நீங்க சொல்ற மாரி தான்.
ம் ஆமாம்
பெர்சனல் இஷ்யூவ வந்து கொண்டு வருவாங்க முன்னாடி. இவங்க யார கல்யாணம் பண்ணாங்க, யார டிவோர்ஸ் பண்ணாங்க, இப்ப யார வச்சுட்டு இருக்காங்க, யார ஓட்டிட்டு இருப்பாங்க, யார்கிட்ட adjustment இருக்காங்க, யாரோட அது பொலிட்டிக்கல் ஆளா, இல்ல பிசினஸ் ஆளா, இல்ல இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமாம் எக்ஸாக்ட்லி. ம மட்டும் இல்லை, see the thing is the telephone calls எனக்கு இப்போ வரைக்கும் it's not stopping, non stop.
ம்.
இப்போ ஒரு ஷூட்டிங் ரெகுலராக வந்து இப்போ எங்கள் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே I will be totally busy with my shooting. அதுக்கு மேலே யார் இன்டர்வியூ கேட்டாலும் I am not going to give. ஏன்னா because the thing is now I was free, I'm giving an interview. But எல்லாம் பிஸியாக இங்கே எங்கே ஓடிட்டு இருக்கும் போது ஆந்திராலேருந்து கேரளாலேருந்து இங்கேருந்து வேறு ஊர் அங்கங்கே பொள்ளாச்சி கிளாச்சி எல்லாம் சுற்றிட்டு இருக்க ஹீரோயின்ஸு எப்படி வந்து ஒரு இது கொடுப்பாங்க, இன்டர்வியூ கொடுப்பாங்க? இல்லை அவங்க லொக்கேஷனில் இருக்காங்க. இப்போ மீடியா பேசும்போது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இருக்க லொக்கேஷனுக்கு வந்துடும்.
ம்.
இப்போ when I had a shoot in between, ஒரு ஆட் ஃபிலிம் இருந்தது, I went Pondy. பாண்டிக்கு வந்து எடுத்துக்கிறோம், பாண்டிக்கு வந்து எடுத்துக்கிறோம், தேர் டெல்லிங். பட் அங்கே ஷூட்டிங் டிஸ்டர்ப் ஆகுமா ஆகாதா?
எஸ். ஆகும்.
இவங்க ஹரிபரியில் வந்து என்ன சொல்கிறாங்க, டக்கு டக்கு நாங்கள் பப்ளிஷ் பண்ணோம் நியூஸை.
ம்.
So they want an article. But எங்கள் ஷூட்டிங் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தால் எங்களுக்கு கெட்ட பேர்
ம். ம். எஸ்.
சரியா? அந்த அதனால இவங்க என்ன நினச்சிருப்பா, இந்த உள்ளே போகவே வேணாப்பா, will get away.
ம்.
மட்டும் இல்லை, see, unmarried heroines will not come for this. நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை குட்டி பிறக்கணும்.
எஸ்.
ஸோ இந்த மாதிரி இதுக்கு வந்துட்டாக்கா ப்ரொட்டஸ்ட் பண்ணால் திமிரான பொண்ணுன்னு வந்துடும் லேடிஸை பற்றி.
ம்.
சாஃப்டாக எல்லாம் ஏற்றுக்கிட்டு போனாலும் வந்துடும். ஸோ ப்ரொட்டஸ்ட் பண்ணாலும் நாளைக்கு வர மாமியார் இருக்கிற என்ன சொல்ப்பா, என்ன திமிரு, இவளெல்லாம் எப்படி மருமகளை ஏற்றுக்கிறதுன்னு ஒன்று வரும்ல.
ஆமா. எஸ், கண்டிப்பா வரும்.
ஆ இந்த விஷயத்துலாமா வெளில சொல்வா, இவளுக்கு அசிங்கமா இல்லையா?
யா, அதுவும் வந்து நம்ம நம்ம பின்னாடி நம்ம பர்சனல் லைஃப்ல நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல பேசுறதை விடுங்க. ஆனா இந்த- நம்ம பேசுறோம், நம்ம இப்போ நம்ம போல்டா ஒரு சில விஷயம் இப்போ நீங்க இன்டர்வியூ பண்ணும்போது சில பேர் நம்ம சுத்தி இருக்கவங்க பப்ளிக் என்ன என்ன- என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா, சாக்கடைன்னு தெரியும், ஏன் அதுல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க போகணும், நீங்க ஏன் அதுல ஹேண்டில் பண்ணணும், ஏன் வெளியே வந்து ஓரளவுக்கு சம்பாதிச்சிருப்பீங்க இல்லையா, அதை வச்சுட்டு ஒரு பிசினஸ் பண்ணிருக்கலாம், வேற ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம் அப்படின்னு நாம பேசும்போதே நம்ம ஒரு சில விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணீங்க.
ம் அது வேற. அதான் சொல்கிறேன் அதான் சொல்கிறேன் நான் என்னன்னாக்கா, குஷ்பு மேம் சொல்கிறாங்க, பப்ளிக் சொல்கிறாங்க, வேறு வேலைக்கு போயிருக்கலான்னு. ஏன் எக்ஸ்பீரியன்ஸ் கேளுங்க.
யா.
நடுப்புற நான் ஹீரோயினாக இருந்த டைமில் I think it was this movie only. ஆமாம், நடுப்புற கேப் வந்துச்சு.
ம்.
இந்த அர்ஜுனன் பிள்ளை மஞ்சு மக்களுக்கு அப்புறம் ஒரு கேப்பு. அண்ட் அந்த டைமில் தான் எனக்கு adjustment calls started coming to me from other companies also.
Okay. Okay.
Charmila வருவோ அது இது இதெல்லாம் வந்துட்டு இருந்தது. ஸோ நான் வந்து என்னென்னா, பட் வெரி ஃபியூ கால்ஸ். இப்போ தான் I'm wanted ரொம்ப ஆக்சுவலாக, அதை நோட் பண்ணிக்கங்க.
ம்.
அப்போது நான் ஹீரோயினாக இருக்கும் போது ஒரு very few calls coming. So I said will put an end to this career, வேறு இதுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் lobby manager, star hotel, I came as I went as a lobby manager.
ம்.
So அங்கே போயிட்டு I joined.
ம்.
நான் I've done hotel course also. So அதனால் போயிட்டு ஐ ஐ ஜாயின் த அங்கே போயிட்டு என்ன ஆயிடுச்சுனாக்கா, எல்லாமே நிம்மதியாக வேலை பார்த்தாங்க. அந்த ஹோட்டலில் யாருக்கும் யாரும் பட்டும் கம்ப்ளைண்ட்டே கிடையாது, ஒன்று கிடையாது. All the girls working happily.
ம்.
எனக்கு மட்டும் தான் பிரச்சனை வருது.
Because <laughs>
அந்த ஒரு மேனேஜர் மென்டல் இதுலேருந்து they want me to come for a cup of coffee, வரீங்களா போகலாமா, டேட்டிங்லாம் போகலாமா அப்படி இப்படின்ட்டு சொன்னேன். என்ன இந்த ஆள் இப்படி பேசுறாரு, ஐயோ அவர் பேசுறாரு அவங்க கிட்டன்றாங்க எல்லாரும்.
ம்.
சைலண்ட் மேடம் அவரு. மேடம் இப்படி கூட இருந்திருக்கலாம்ல, நீங்கள் சினிமா நடிகை, அங்கே நிறைய பேர் கட்டி பிடிச்சி ஆடுறீங்க பாடுறீங்க, அதனால அவங்க கூட இருந்திருப்பீங்க, என் கூட இருந்தால் என்னன்னு கூட இருக்கலான்னு.
யா.
I got the point.
yeah.
ஆமாம் ஃபைன், சரி அதுலேருந்து வந்துட்டேன். ஆரி ஃப்ளேம்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க எனக்கு காஸ்மெட்டிக்ஸ்.
எஸ்.
காஸ்மெட்டிக் டீலராக ஐ சைன்ட்.
ஓ.
சைன் பண்ணிவிட்டு அந்த காஸ்மெட்டிக்ஸை விற்கணும், இல்லாட்டி அதுக்கு ஆள் சேர்க்கணும். It's like marketing job.
ம். ம். ம்.
அது சொன்னோன்னா ரெண்டு மூணு guys call and said I want to see the products first, products வாங்கிக்கிறேன், அப்புறம் நான் சேரலாம் பிஸ்னஸில் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா அப்படின்னா. ஃபோனில் வேணால், கம் இன் பர்சன்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு வேணா வந்த வீட்டில் யாருமே இல்லை, தனியாக உட்காந்துட்டு இருக்கான். கொஞ்சம் வயசானவன் தான், sitting all alone.
ஓ! okay.
He is trying to close the door and have fun with me. Sir நீங்கள் சொன்ன எல்லா ப்ராடக்ட்லையும் ஒன்று ஒன்று நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி பிஸ்னஸ் நான் இது வாங்கி ஜாயின் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு வேறு உங்களுக்கு வேணா I give you something more, எதாக இருந்தாலும் ஓகே.
ஆ. ம்.
ஸோ what நான்சென்ஸ்.
ம்.
இப்போல்லாம் நான் இப்போ நான் hand you over to the police அப்படின்னு நான். என்னம்மா ஒன்றுமே நடக்காத மாதிரி பேசுகிறேன், சினிமாவில் ஒன்றுமே நடந்தது இல்லையா உனக்கு, இதை நான் நம்பணுமா அப்படின்னு கேட்குறேன்.
S.
But சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்னை நம்புவாங்க.
ம்.
Because எந்த ஷூட்டிங் போனாலும் அப்பா அக்கம்பனி பண்ணாங்க. அதுக்கப்புறம் கூட ரெண்டு அசிஸ்டன்ட்ஸ் வராங்க.
ம்.
பட் ஒரு சினிமா நடிகை வேறு வெளியில் போய் வேறு எந்த வேலை எடுத்துக்கிட்டாலும் தனியாக தான் போய் ஆகணும். கூட அசிஸ்டன்ட்ஸ்ன்றவங்க கிடையாது.
ம்.
சினிமாலையாவது நம்ம தப்பிச்சு வாழலாம். கூட அசிஸ்டன்ஸோ அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருத்தங்க ப்ரொடெக்ஷனுக்கு வராங்க.
ம்.
பட் வேறு இண்டஸ்ட்ரியில் அது கிடையாது.
ம். எஸ். நீங்க சொல்ற வேல்யூபிளான ரீசன்.
ம்
கூட அப்பா இருக்காங்க, எப்படி நம்மள வந்து இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க, மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
ம்
பட் அது உடைச்சு பேசுறாங்க ஷகிலா மேம்.
ம்
அப்பா வந்தாலும் சரி, கணவரா வந்தாலும் சரி, அண்ணன் வந்தாலும் சரி, வீட்ல அம்மாவே வந்தாலும் இந்த விஷயங்கள் நடக்க தான் செய்யுது.
ம்
ஹோல் இண்டஸ்ட்ரியில எல்லா ஆர்டிஸ்டும் இந்த மாதிரி ஹேண்டில் பண்ண தான் செய்யறாங்க. இந்த எனக்கு அவங்களே ஒரு சில இடத்துல சொல்லியிருக்காங்க, அஹ் உள்ள adjustment பேசிட்டு இருக்காங்க, அதை அதை அப்ரோச் பண்ணி அதை ஓகே பண்ணி கூட வாசல்ல உட்கார்ந்து அப்பாக்களையும் நான் பார்த்திருக்கேன், வாசல்ல உட்கார்ந்த கணவரையும் நான் பார்த்திருக்கேன்.
ஏ see See, she is talking about the people who have no family background.
ம்.
You think anybody can touch கமலஹாசனுடைய பொண்ணை தொட முடியுமா யாராவது?
முடியாது,
ரஜினி ரெண்டு பொண்ணுங்களும் சம்வாட் கனெக்ட் வச்சு அவங்கள தொட முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது.
முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து எப்படி அவங்க அப்பாங்க பொண்ணுங்களை நடிக்க அனுப்புகிறாங்க? அவங்களுக்கு கெத்து இருக்குது, நாங்கள் பிடிச்சிக்குவோம் எங்கள் பொண்ணுங்களை.
ம்.
We look after our daughters.
ம்.
அதனால we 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 are willing to send them தைரியமாக. சோ அண்ட் சோ டாட்டர்னா எங்களுக்கு பிரச்சனை வரான்னு தான் அனுப்புகிறாங்க.
ம்.
இப்போது கமல்ஹாசன் வந்து எப்படி என் பொண்ணுக்கு இந்த மாதிரி வரும், ரெண்டு பொண்ணுங்களையும் வேற நடிக்க வச்சார் கமல் சார்.
ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சு எப்படி இப்போ ராதா அக்கா வந்தாங்க, ரெண்டு பொண்ணுங்களையும் ந- நடிக்க வச்சாங்க.
ம்.
ஏன்னா ராதா அக்காவுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இப்போ கிரேட்டாக இருக்குது மும்பையில். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பெரிய ஆள் மும்பையில், தேர் மல்டி மில்லியனர்ஸ் அங்கே.
எஸ்.
ஸோ அவங்க பொண்ணுங்க மேலே கை வைக்க மாட்டாங்க.
எஸ்.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு படிப்பறிவு இல்லாமல், ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாமல், இல்லை எஜுகேட்டடாக இருந்தாலும் பாவர்ட்டி, காசு இல்லை, இந்த மாதிரி பீப்புளை தான் அவங்க ஏம் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறது.
ம். ம்.
அது ஒன்று ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னேன், நீ வந்து adjustment டுக்கு போயிட்டேன்னா நிறைய பேரோட போக வேண்டி வரும். நீ இந்த சினிமாவில் பார்க்குற மாதிரி கிடையாது ரியல் லைஃப். சினிமாவில் எப்படி காட்டுறாங்க? ஒரு ஆள் போவாங்க, ரெண்டு ரெண்டு ஷார்ட் காட்டுவான், அடுத்தது கார் வரும், கூலிங் கிளாஸோட இறங்குவாங்க, பெரிய வீடு, பங்களா. அது சினிமாவில் நடக்கிறது.
ம்.
உனக்கு அந்த பங்களா வாங்க ரொம்ப வருஷங்களாகும், வீடு வாங்கவும் வ- வருஷங்களாகும்.
ம்.
ஸோ நீ எத்தனை பேரோட போனாலும் உன் உடம்பு தான் கெட்டு போக போகுது.
<coughs> Correct.
One more thing I'll tell you, beware of AIDS.
ம்.
I can tell you that. ஏன்னா உங்கள் லவ்வரோட பாய் ஃப்ரெண்டோட நீங்கள் இருக்கிற மாதிரி இது கிடையாது.
S.
You Khan tell them இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, use this, use that, you Khan tell anything.
அவங்க வைஃப் கிட்ட இல்லாதது கிடைக்காத ஒரு விஷயம் தான் இந்த பக்கம் வந்து கேட்கறதே.
ம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ ஒரு பணம் கொடுத்து பே பண்ணி ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்குற மாதிரி தான்.
ஆ ஒரு பே பண்ணி ஒரு பொருள் வாங்கும் போது நீங்கள் எப்படி வேணால் ஹேண்டில் பண்ணுவீங்க.
எஸ். ஆமா.
இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், அப்படி தான் ஹேண்டில் பண்ண சொன்னால் நீங்கள் யாரும் கிடையாது.
எஸ்.
இதே ஒரு புருஷன் டச் பண்ணாலும், ஒரு பாய் ஃப்ரெண்ட், ஒரு லவர் டச் பண்ணாலும் சொல்லிக்கலாம்.
ம்.
இது நிறைய பொண்ணுங்க என்கிட்ட சொல்லி அழுதுது.
S.
Especially when we went for a star night program in Dubai,
Okay.
that uh, some people were pimped.
ம்.
அங்கே நான் எப்பவுமே எங்கள் அப்பா தான் கம்பெனி.
ம்.
ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் பிஃபோர் டிவோர்ஸ்.
ம். ம்.
ஸோ அதனால I was saved. But these girls, when they came and they said that they were misused. Some people pimped them to Arabs and all that stuff.
okay.
But they got good pay. They got healthy pay.
ம்.
But என்னன்னாக்கா they were handled in a very very ஆமாம், நான் தான் சொன்னேன், பிவேர் ஆஃப் எய்ட்ஸ்.
bad.
யாருக்கு என்ன வியாதி, யாருக்கு என்ன தெரியும்? முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளோட தைரியமாக போய் படுக்கிறீங்களே, இந்த மாதிரி வியாதி இருந்தால் என்ன செய்வீங்க? உங்கள் ஃப்யூச்சரே போச்சு.
அவ்வளோதான்.
காசு இருக்கும், பங்களா இருக்கும், எல்லாமே இருக்கும். By the end of the day you go and get a H I V test done, you are done.
ஒரு நடிகை அப்படிதானே இறந்து போனாங்க. ரொம்ப எலும்பு துண்டுமா ஒண்ணு. I think Nisha Nisha something actress ஒன்று.
ம்
அவங்க ஒரு கோவில் முன்னாடி பார்த்துட்டு அவங்களுக்கு அது வைரல் ஆச்சு சில கா
Not only that, the less you get used, people will come to you. அது ஒரு விஷயம் இருக்குது. உங்களை நிறைய யூஸ் பண்ணக்க, நான் யூஸ் பண்ணுறேன், நீ யூஸ் பண்ண, நீ யூஸ் பண்ண, கொடுத்து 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 ஒரு பொருள் என்ன ஆகும்?
எஸ், எஸ், எஸ்.
டேமேஜ். அது கமல்ஹாசன் சாங்ல ராஜா கையை வச்சா ராங்காக போயிடல. ஆனால் வந்து கண்டவங்க எடுத்தா கெட்டு போயிடும், அக்கா அக்கா போயிடும்னுவாங்க.
ம்.
அது வந்து பொண்ணுங்களை வச்சு தான் அந்த பாட்டே.
சம்மதம் ஆகும். ம்.
It's actually double meaning song. So ஒருத்தர் ஓட்டுனா ஒன்றும் ஆகாது, ஒரு ஓனர் ஓட்டுனா ஒன்றும் ஆகாது, பல ஓனர்ஸ் ஓட்டுனா தேஞ்சு போகிறது கார் தான்.
ம். கரெக்ட்.
நீங்கள் சம்பாதிக்கிற சொத்தை நீங்கள் என்ஜாய் கூட பண்ண முடியாமல் ஆகிடும்.
Yes, correct.
அந்த அது எதுக்கு அந்த நிலைமைக்கு நீங்கள் வரீங்க?
ம்.
That's one.
அதனால தான் சில பேர் நீங்க பேசும்போதே சொன்னீங்க, சில பேர் ஒருத்தரோட படுத்துட்டு ஒருத்தரோடய வந்து adjustment பண்ணிக்கிட்டு நம்ம லைஃப் லாங் வந்து கெரியர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு. அது வாய்ப்பு இல்லைன்னு நமக்கு ஜென்ரலா தெரியும்.
தெரியும்.
இருந்தாலும் சில பெண்கள் பயந்து இந்த மாதிரி பண்றாங்க.
இல்லை, இப்போது இப்போ நீங்கள் போய் ஒரு ஆளோட adjustment பண்ணுறீங்க, அந்த படம் நிச்சயமாக சூப்பர் ஹிட் ஆகுமா? நிச்சயமாக. அதுக்கப்புறம் நிறைய ஒருவேளை படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா ஃப்ளாப் ஹீரோயின் ஒரு முத்திரை வந்துடும்.
சொல்ல முடியாது. கரெக்ட்.
நீ என்ன adjustment பண்ணாலும் உன்னை திருப்பி போட்டுக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
திருப்பி கேரக்டர் ரோல்ஸ் தான் ஓடும். நீ நினைக்கிற அளவுக்கு சம்பாதிக்க முடியாது.
S.
Again some people will say, என்னோட adjustment பண்ணால் திருப்பி நீ ஹீரோயின், இதே மாதிரி தான் போக போகிறீங்களா?
ம். முடியாது.
எனக்கு I met one girl. She's comes from a very big family background.
ம்.
அவங்க அப்பா ஒரு பைலட் pilot and she's got a very big bungalow in Adyar.
ம்.
எல்லாம் ரொம்ப பெரிய ஒரு பெரிய இடத்து பொண்ணு. So she came and she was with me and all that. Once and we met in a coffee shop or something. She said an actress and all that. I'm also acting, she said and all that. And then uh, she says like, uh, yeah, this guy, that guy, they asked me for adjustment and all that. So I'll be going now, அப்படின்னா. I said, if you, why should you go and get நீங்கள் ஏன் போறீங்க?
ம்.
And you're well settled with car, bungalow, everything. Why are you going? அப்படின்னு கேட்டேன். It's just like a dating trip.
Wow!
Just a dating trip. I said, a dating, it's just mating.
ம்.
டேட்டிங்னாக்கா நீங்கள் போகிறீங்க, ஒருத்தரை தெரிஞ்சுக்கிறீங்க, பிடிச்சிருந்தா நீங்கள் பழக போகிறீங்க, லவ் பண்ண போகிறீங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. இது டேட்டிங்.
எஸ்.
இது only mating. You got use you and throw you off. I don't care. I want to see my photo in every banner in Chennai city. I said, உனக்கு அப்படி ஒரு ஆசை இருந்தால் போமா, ஏன் நான் தடுக்கல.
ம். ம்.
நான் யாரையுமே தடுக்கிறதா இல்லை. நல்லதை சொல்ல முடியும், எடுத்துக்கிறது எடுத்தது அவங்களோட இஷ்டம். இப்போ நான் வயசு பொண்ணு இல்லை, அவங்களோட போட்டி போட்டு அவங்க அவங்கள நிறுத்திட்டு பண்ணுறதுக்கு நான் யாரும் இல்லை.
அவங்களோட பர்சனல்.
நான் வயசானவன், நான் பண்ணிட்டு இருக்கிறது அம்மா ரோலோ அக்கா ரோலோ ஏதோ. எனக்கு இப்போ போகிற யங் கேர்ள்ஸை தடுத்து எனக்கு என்ன பிரயோஜனம்?
ம்.
ஒன்றும் கிடையாது.
முடியாது, முடியாது.
It's like அவங்க நஷ்டம் ஆகக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்தில் I'm just telling, nothing else.
S. இப்போ கரண்ட்ல அவங்க பீக்ல இருக்கணும். அவ்வளோதான் அவங்களோட மைண்ட் செட்டு. இப்போ போறவங்க, வரவங்க சரி.
ஆமாம், நாளைக்கு உங்கள் புருஷனோட உங்கள் குழந்தைங்களோட வெளியில் போகும்போது நீங்கள் adjustment பண்ண அதே நபர் உங்களை பார்த்தா ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸோட காரில் வராருன்னு வச்சுங்க, சொல்ல மாட்டாரா இந்த இவன் அன்னைக்கு நைட்டு என் கூட இருந்தவாடா இவ பாரு எவ்வளோ ஒழுங்காக புடவை கட்டி புருஷனோட போகிறா குழந்தைங்களோட சொல்வாங்களா மாட்டாங்களா?
ம். கரெக்ட்டு சொல்லுவாங்க.
அப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன ஃப்யூச்சர்?
ம்.
அவங்கள அவங்கள பற்றி அசிங்க அசிங்கமாக ப்ரெஸ் கிஸ் எல்லாத்துலேயுமே வந்துருச்சே, ஃபோட்டோவோட போட்டாங்க.
ஒண்ணும் பண்ணாத பண்ணாதவங்களுக்கே காசிப் ஆர்டிக்கிள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. பண்ணவங்களுக்கு என்ன எவ்ளோ சாபக்கேடு இருக்கும்.
அதான் சொல்கிறேன், அது ஏதாவது ஒன்று ஒரு ஒரு கேமரா கேமரா எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சு எத்தனை ஆர்டிஸ்ட் மாற்றிருக்காங்க. நீங்கள் மாற்ற மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
ம். கரெக்ட்டு.
திடீர்னு மாட்டினா அந்த வர ஆளுக்கும் போச்சு ஃப்யூச்சர், இவங்களுக்கும் போச்சு ஃப்யூச்சர், ரெண்டு பேருக்குமே ஃப்யூச்சர் காலி.
எஸ். ம்.
குழந்தைங்களுக்கு சுத்தமாக காலி.
எஸ்.
அவங்க குழந்தைங்க வளர்ந்து ஒரு இடத்துல வேலைக்கு போனால் கூட அவரு அவங்களுடைய பையன் அவங்களுடைய பொண்ணுன்னு தெரிஞ்சா என்ன மாதிரி society looks at your family?
கேவலமா தான் பார்ப்பாங்க. கேவலமா பேசுவாங்க. ஒண்ணுமே அவங்க பார்த்திருக்க மாட்டாங்க. பட் அது கேட்கறது தான். எல்லாமே பார்க்கறது தான். காசிப் தான் இது.
காசிப்னால அதை கேட்டாக்கா அது அது அதுதான் வரும் ஃபைனலி. அது இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. அந்த காரு பங்களாலாம் நீங்கள் போகும்போது கொண்டு போக போகிறதில்ல.
எஸ்.
ஆனால் அந்த மானம்ன்றது உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டு போகிற பெரிய சொத்து.
Correct.
That's what I can say. அந்த மான மரியாதைன்றது உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து.
எஸ்.
அதை டினை பண்ணிடாதீங்க.
கரெக்ட்டான வார்த்தை.
ம்,
ம்ஹ்ம். அ ஓகே. எங்களோட இவ்ளோ நேரமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
thank you.